நண்பர்களுக்கு வணக்கம். இது பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியர் பணியிடத்துக்கான எந்தெந்த ஊரில் காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிற விவரத்தோட பட்டியல் தான் இது, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் இதை வந்து பார்த்துக்குங்க. இதோட PDF நம்ம வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரிங்களா? டெலகிராம் நம்மளுடைய சேனல் நேமில் டெலகிராம் சேனல் இருக்குது. அதை லிங்க்கு கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது மொத்த PDF. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.